அன்புடன் Aachi.com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப டேஸ்ட்டான vegetable தம் பிரியாணி எப்படி செய்கிறதா வந்து பார்க்க போகிறோம். biriyani செய்கிறதுக்கு முதல்ல வந்து அரிசி வந்து ஊற போட்டுக்கணும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். மீல் மேக்கரை வந்து வெந்நீரில் போட்டு அதையும் வந்து நல்லா ஊற விட்டுக்கிறேன். அப்புறம் 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி அதையும் கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா எல்லாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட், பீன்ஸ், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி வந்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து biriyaniக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து biriyani செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பட்டை, 2 லவங்கம், 2 பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்ச பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறப்பயே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து வெட்டி வச்ச பீட்ரூட்டை வந்து சேர்த்துக்கிறேன். பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட் வந்து முன்னாடியே சேர்க்குறதா வந்து நல்லது. அப்போ தான் வந்து சாதம் வந்து ரெட் கலராக மாறாமல் நல்லா vegetable biriyani கலர்லேயே இருக்கும். இல்லைன்னா சேப்பாக ஆகிடும். பாருங்கள், பீட்ரூட்டும் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிச்ச காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவர் வந்து கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த எல்லா காயும் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த காய்கறியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து பொடுசாக கட் பண்ண தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் முதலே தக்காளி சேர்த்திங்கன்னா காய் வந்து நல்லா வேகாது. அதனால தான் லாஸ்ட்டாக வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தமல்லி புதினா நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த மீல் மேக்கரையும் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட காய்கறிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு வந்து நான் வந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தம் போடுறதுனால 2.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரம் மசாலா தூள் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து காய்கறிக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ரைஸ்க்கு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக விட்டுக்கலாம்.
சாதம் வந்து பாதி அளவுக்கு வந்து வெந்து வரணும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்துருச்சு. தண்ணி நல்லா வத்திருச்சு பாருங்கள். இதுமாரி சாதம் மேலே வரப்போ தான் வந்து நம்ம தம் போடணும். இப்போ தண்ணியும் பாருங்கள், தண்ணியும் ரைஸும் அப்படியே சமமாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போடலாம், கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் தம் போட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு மேலே வந்து வெயிட் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, நல்லா ரைஸும் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அடியில் வந்து நீர் இருக்கான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அடியில் வந்து ஈரமே இல்லை, நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சூப்பரான vegetable biriyani வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி விட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். சூப்பரான vegetable biriyani வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi.com subscribe பண்ணிக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். சூப்பரான vegetable biriyani ரெடி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.